வீரத்தின் விளைநிலமாக விளங்கிய மருது சகோதரர்கள் பற்றிய ஒரு காணொளியை தற்போது காணலாம். வேலு நாச்சியாரின் மறைவை தொடர்ந்து சிவகங்கை சீமை மருது சகோதரர்கள் ஆளுகையின் கீழ் வந்தது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடிய போதும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரத்துக்கு இணையாக கோபுரம் கட்ட ஆசைப்பட்டு காளையார் கோவில் கோபுரத்தை கட்டி எழுப்பினர் மருது சகோதரர்கள். இவர்களின் துணிச்சலால் பிற பாளையக்காரர்களுக்கும் போராடும் எண்ணம் ஏற்பட்டுவிடும் என கருதிய ஆங்கிலேயர்கள் சிவகங்கை சீமையை முற்றுகையிட்டனர். உடையதேவன் என்ற உளவாளி கொடுத்த தகவலால் மங்களம் என்னும் ஊரில் மருது சகோதரர்களை சுற்றி வளைத்தனர். அவர்களை பிடிப்பது கடினம் என்பதால் மருது சகோதரர்கள் சரணடையவில்லை என்றால் நீங்கள் கட்டிய காளையார் கோவில் கோபுரம் இடித்து தள்ளப்படும் என அறிவிப்பு செய்தார்கள். கோயில் கோபுரம் இடிபடுவதை விரும்பாத மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களிடத்தில் சரணடைந்தனர். எங்கள் உயிரை பறித்ததும் எங்கள் உடலை காளையார் கோவில் நாங்கள் கட்டிய கோபுரத்துக்கு எதிரில் புதைத்து விடுங்கள், இதை எங்கள் மரண சாசனமாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சிறிதும் தயக்கமின்றி ஆங்கிலேயர்களிடம் கூறினார்கள். மருதுபாண்டியர்கள் கைது செய்யப்பட்டு திருப்பத்தூர் அழைத்து வரப்பட்டனர். அவர்களுடன் அங்கு அவர்களின் குடும்பத்தார், அவர்களுக்கு உதவியவர்கள் என ஐநூறு பேரை தூக்கிலிட்டு கொன்றனர். ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களில் தூக்கிலிடப்பட்டு கயிற்றில் தொங்கிய நிலையில் கூட ஆங்கிலேயர்கள் அவர்கள் அருகில் செல்ல அச்சமடைந்தனர் என்றால் ஆங்கிலேயர்களுக்கு எந்த அளவுக்கு மருது சகோதரர்கள் மீது பயம் இருந்தது என்பதே இதன்.